வணக்கம் நண்பர்களே. மஞ்சள் நிறத்தில் நிறைய வகை பூச்செடிகள் இருக்குது. ஷ்ரப்பாக பூக்கக்கூடியது, கொடியில் பூக்கக்கூடியது, வாசனை மிகுந்த பூக்கள், பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பூக்கள், நீரில் பூக்கக்கூடிய மஞ்சள் வகை பூக்கள்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அந்த மாதிரி மங்களகரமான ஆனால் கொடியில் பூக்கக்கூடிய ஒரு அருமையான நாலு வகை செடி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்கக்கூடிய செடி வந்து கேட்ஸ் கிளா அப்படின்னு சொல்லக்கூடியது. ரொம்ப அழகாக இருக்கும். இதோடைய பூக்கள் வந்து ரொம்ப விகரஸாக வளரக்கூடிய ஒரு கொடி வகை பூச்செடி. கொடி வந்து மதில் மேலேயோ இல்லைன்னா க்ரீப்பர் நெட்டு அந்த மாதிரி, இல்லைன்னா கார் போர்ட்டிகோ மேலே அந்த மாதிரி தூக்கி விட்டோம்னா நல்லா பச்சை இலைகளும் மஞ்சள் பூக்களும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடியை வந்து பூனை நகம் செடி அப்படின்னு சொல்லி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, இதில் வந்து அந்த பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி அந்த இலைகளில் க்ரீப்பரில் வந்து ஒரு மூணு கால் உள்ளது மாதிரி, அந்த பூனையோடைய பாதங்கள் மாதிரி மூணு காலோட இருக்கும். அது வந்து முள்ளு மாதிரி இருக்கும். நம்ம கையில் டச் பண்ணி பார்த்தோம்னா கையில் வந்து அப்படியே பிடிச்சுக்கிறோம். இது வந்து அந்த மதில் மேலெல்லாம் ஏறுறதுக்கு வந்து அதுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பூச்செடிக்கு சீசன்லாம் கிடையாது, ரவுண்ட் the year பூக்கக்கூடிய செடி தான். ரொம்ப லோ மெயின்டெனன்ஸில் ஈஸியாக வளர்க்கக்கூடிய கொடி வகை பூச்செடியில் இந்த கேட்ஸ் கிளா க்ரீப்பரும் ஒன்று. அடுத்த செடி வந்து ஆஸ்திரேலியன் கோல்டு வைன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியிலையுமே வந்து நல்ல பூக்கள் வந்து நல்லா கொத்து கொத்தா பிடிக்கக்கூடியது. இதுவுமே நல்ல க்ரீப்பர் வெரைட்டி தான். இதை வந்து நம்ம மதில் மேலே ஏற்றி விடலாம். அப்படி இடம் இல்லை அப்படின்னாலும் நம்ம வந்து தொட்டியிலே கூட வச்சு வளர்க்கலாம். போல் சப்போர்ட் கொடுத்து ஒரு நாலஞ்சு கம்பு குத்தி அதிலே வந்து சுற்றி விட்டோம்னா அதிலே படர்ந்துக்கிறோம். இதை கோல்டு ஷவர் பிளான்ட் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பூக்கள் வந்து நல்ல மஞ்சள் நிறத்தில் கொத்து கொத்தா வந்து பச்சை இலைகளோட தொங்கும் போது ரொம்ப அழகாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து அந்த ஒரு பேருமே இருக்குது. இந்த செடியுமே ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். இந்த செடியெல்லாம் வந்து மாடி தோட்டங்களில் கூட நம்ம எளிமையாக வளர்க்கலாம். ஹனிபீஸ், பட்டர்ஃப்ளைஸ், அதுக்கப்புறம் ஹம்மிங் பேர்ட்ஸ் இதெல்லாம் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு அருமையான செடி இந்த ஆஸ்திரேலியன் கோல்டு வைன் செடி. அடுத்தது வந்து மேண்டிவில்லா எல்லோ. இந்த செடியுமே ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் செடி தான். இதில் ஒரு நாலஞ்சு கலர்ஸ் வருது மேண்டிவில்லாவில். மற்றதெல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவான பிளான்ட்டு, ஒயிட்டு, பிங்க்கு, ரெட்டு அப்படின்னு இருக்கு. இந்த எல்லோ கலர் வந்து லோ மெயின்டெனன்ஸ் செடி, ஈஸியாக வளர்க்கலாம். இந்த செடியுமே வந்து நான் தொட்டியில் வச்சு கீழேருந்து ஒரு கயிறு கட்டி மேலே மாடிக்கு ஏற்றி விட்டுருக்கேன். எப்பொழுதும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இந்த செடியில் வந்து பூக்கள் பார்த்துட்டே இருக்கலாம். இதுவுமே நல்ல ஒரு அரளி பூ மாதிரி பார்க்கறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாகவும் அழகாக இருக்கும். இந்த செடிகளையுமே வந்து பட்டர்ஃப்ளைஸ், ஹம்மிங் பேர்ட்ஸ், ஹனி பீஸ்லாம் சுற்றி வரும். அதனால் நம்ம தோட்டத்தில் வந்து மற்ற செடிகளில் வந்து பாலினேஷன் நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மேண்டிவில்லா செடி. நாலாவதாக காமிக்கிற க்ரீப்பர் வந்து ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி, கோல்டன் கேஸ்கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடியில் ஸ்பெஷல் என்னென்னா பூக்கள் வந்து ஒன்றொன்னா அப்படின்னு நம்ம சரம் கட்டி விட்டது மாதிரி மேலே இருந்து தொங்கும். இதெல்லாம் வந்து மாடி மேலே மதில்கள் மேலே படர்த்தி விடும்போது நிறைய அப்படியே சரம் சரமாக தொங்கும் போது இந்த படத்தில் காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் இந்த செடி.
பூக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு அடி மூணு அடி நீளம் வரைக்கும் கூட தொங்கும். இந்த செடியில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, அந்த பூத்து முடிஞ்ச பிறகு அந்த பூக்கள் வந்து உதிராம அப்படியே இலைகளாக மாறக்கூடிய தன்மை கொண்டது இந்த கோல்டன் கேஸ்கேட் செடி. இதை பற்றி டீட்டெயிலாக ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். இதுவுமே வந்து லோ மெயின்டெனன்ஸ் க்ரீப்பர் பிளான்ட் தான். இந்த செடிகள் எல்லாமே நார்மல் மண் கலவையிலே நம்ம கிளைமேட்லேயே நல்லா ஈஸியாக வளரக்கூடிய செடிகள் தான். இந்த எல்லா செடிகளுமே ஹாட் கிளைமேட்லேயுமே நல்லா வளருது. தினமும் தண்ணீர் கொடுக்கணும். நல்லா ஃபுல் சன்லைட்டில் வைக்கும்போது தான் இந்த க்ரீப்பர் செடிகள் எல்லாமே நல்லா படர்ந்து வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். இந்த அழகான லோ மெயின்டெனன்ஸ் க்ரீப்பர் செடிகள் கிடைச்சதுன்னா நீங்களும் வாங்கி வளருங்க, உங்கள் தோட்டத்தையும் அழகாக்குங்க. நிறைய புது புது செடிகளை பற்றின அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் பை நண்பர்களே.